நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள நுழைஞ்சிருக்கு இந்தியாவுடைய போர் விமானம். இதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைன்ல பிரதமர் Modi அவர்கள் வந்து அதிரடி காமிச்சிருக்கிறாரு. இதை கண்டு உலக நாடுகளே வந்து ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லணும். அதை பத்தியும் அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே ஒரு முக்கியமான நாலு ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் போச்சு, இந்தியானால தான் இப்படி, India தான் காரணம் அப்படின்னு இந்தியாவை கண்டு இப்போ வங்கதேசம் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கு, கதற ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்ப்பீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக இந்திய உக்ரைனை பத்தி தெரிஞ்சுக்கலாம். Russia Ukraine மோதல்ல India வந்து நடுநிலை வகிக்கவில்லை அப்படின்னும் அது அமைதியின் பக்கம் நிற்கிது அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக உக்ரைன் சென்றிருக்கும் பிரதமர் Narendra Modi அவர்கள் அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் Zelensky அவர்களை அவருடைய மாளிகையில சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். இரண்டு தலைவர்களும் தனிப்பட்ட முறையிலையும் அதுக்கப்புறமா இரண்டு நாடுகளுடைய தூது குழுக்களுடனும் உரையாடினாங்க. அப்போது பேசிய Narendra Modi அவர்கள் பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக நடவடிக்கைகள் மூலம் மட்டும்தான் மோதலுக்கு தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது இந்தியாவுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால உக்ரைனும் Russia வும் பேச்சுவார்த்தையில ஈடுபடணும், அதன் மூலம் மோதலுக்கு தீர்வு காணணும், அமைதிக்கான முயற்சியில முனைப்பான பங்களிப்பை செய்ய India வந்து தயாராக இருக்கு. இந்த மோதல்ல India வந்து நடுநிலை வகிக்கல. தொடக்க முதலே, அதாவது போர் ஆரம்பிச்ச முதலே அது வந்து ஒரு பக்கம் இருக்கிறது, அது அமைதியின் பக்கம்தான். இந்த மோதல்ல முதல் உயிரிழப்பு ஒரு குழந்தை அப்படிங்கிறது மனதை வேதனைப்படுத்துது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் Modi அவர்கள் எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுக்கு என்னுடைய வருகை வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்திய யுக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்தும் நோக்கத்துல இந்த மாபெரும் தேசத்துக்கு வந்திருக்கிறேன். அதிபர் Zelensky கூட ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை நடத்தியிருக்கிறேன். அமைதி எப்போதும் நிலவ வேண்டும் அப்படின்னு India உறுதியாக நம்புது. உக்ரைன் அரசுக்கும் மக்களுக்கும் அவர்களுடைய விருந்தோம்பலுக்கும் நன்றி. இந்த சந்திப்பின் போது இந்திய உக்ரைன் இடையே நாலு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல Modi அவர்கள் மேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிபர் Zelensky கூட மிகவும் பயனுள்ள விவாதங்களை நடத்தினேன். உக்ரைனுடன் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த India வந்து ஆர்வமாக இருக்காங்க. விவசாயம், தொழில்நுட்பம், மருந்து மற்றும் பிற துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கான வழிகளை நாங்கள் விவாதித்தோம். கலாச்சார இணைப்புகளை மேலும் உறுதிப்படுத்தவும் நாங்கள் ஒப்புக்கொண்டோம். மோதல்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். அமைதி காக்கப்பட வேண்டியது மிக முக்கியமானது. அமைதியான முறையில மோதலுக்கு தீர்வு காண்பதுதான் மனித குலத்துக்கு சிறந்தது அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது உக்ரைன் அதிபரிடம் நாலு பிசிம் கியூப்ஸ், அதாவது நடமாடும் மருத்துவமனைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அனைத்து மருத்துவ சூழ்நிலைகளுக்கும் ஏற்ற முதல் வரிசை பராமரிப்புக்கான மருந்துகள் மற்றும் உபகரணங்களை கொண்ட பிசிம் கியூப்ஸ் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்டவை. உக்ரைன்ல காயமடைந்தவர்களுக்கு விரைவான சிகிச்சை அளிக்க இவை உதவும். உக்ரைனுக்கு மனிதாபிமான உதவியை வழங்குவதற்கான இந்தியாவுடைய உறுதிப்பாட்டை இது அடிகோடிட்டு காட்டுது அப்படின்னு வெளியுறவுத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிரதமருடைய பேச்சுவார்த்தை குறித்து கீவ்ல செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மிகவும் விரிவான, மிகவும் திறந்த மற்றும் மிகவும் ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற்றது. அமைதி உச்சி மாநாட்டில் India வந்து தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் அப்படின்னு உக்ரைன் தரப்பு விரும்புறாங்க. பிரதமர் Modi க்கும் அதிபர் Zelensky க்கும் இடையிலான பெரும்பாலான நேரங்கள் மோதல் குறித்தாகத்தான் இருந்தன.
India இதுவரைக்கும் பதினேழு மனிதாபிமான உதவிகளை வழங்கியிருக்காங்க. பத்து ஜெனரேட்டர் செட்களுடன் இருபத்தி ரெண்டு டன் மருத்துவ ஆதரவு உபகரணங்கள் உள்ளடக்கிய பிஷிம் கியூப்களை இன்னைக்கு நாங்கள் ஒப்படைச்சோம். இந்திய பிரதமருக்கும் உக்ரைன் அதிபர் Zelensky க்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்துவதாக இருந்துச்சு. வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, மருந்து, விவசாயம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. உக்ரைனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தூதரக உறவு ஏற்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் இந்திய பிரதமர் ஒருவர் இங்கு வருவது இதுவே முதல் முறை. இந்த சந்திப்பின் போது உக்ரைன் அதிபர் இந்தியாவுக்கு வருகை தர பிரதமர் Modi அவர்கள் அழைப்பு விடுத்தாரு. அவருடைய வசதிக்கேற்ப Zelensky India வருவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் Russia கிட்ட இருந்து India வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது குறித்தும் பிரதமர் Modi அவர்கள் அதிபர் Zelensky யிடம் எடுத்துரைத்தாரு. சந்தை சூழ்நிலை என்ன என்பதும் India என்ன செஞ்சது அப்படிங்கறத பத்தியும் விளக்கப்பட்டுச்சு. கச்சா எண்ணெய் விற்கும் பல நாடுகளுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக சந்தை வந்து மிகவும் இறுக்கமாக இருக்கு. இப்படி ஒரு நிர்பந்தம் ஏன் இருக்கு? ஒட்டுமொத்த சர்வதேச பொருளாதாரத்துடைய நலனுக்காக ஏன் விலைகள் நியாயமானதாகவும் நிலையானதாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு Zelensky அவர்களிடம் வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் தெரிவித்ததாக ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்திய எல்லையில வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ட்ரோன் ஒன்று, அதாவது ஆளில்லா போர் விமானம் ஒன்று தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள்ள நுழைஞ்சிருக்கு. தொழில்நுட்ப கோளாறுனால இது நடந்திருப்பதாகவும் ட்ரோனை மீட்பதற்கான பணிகள் தீவிரமாக நடந்துட்டு வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. எல்லை கண்காணிப்பு பணியில நவீன தொழில்நுட்பங்கள் முழு வீச்சில் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. இதனால ஊடுருவல்கள், அத்துமீறல்கள், ஆக்கிரமிப்பு முயற்சி உள்ளிட்டவை வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருக்கு. அதனால பாதுகாப்பு பணிகள்ல நவீன தொழில்நுட்பத்தின் தேவைகள் இன்றியமையாததாக மாறியிருக்கு. குறிப்பாக ட்ரோன்களுடைய பயன்பாடுகள் அதிகரிச்சிருக்கு. இப்படி இருக்கையில தான் இன்னைக்கு காலையில சுமார் ஒன்பதரை மணி அளவுல இந்திய ராணுவத்துக்கு சொந்தமான ட்ரோன் ஒன்று ரோந்து பணியில ஈடுபட்டிருந்திருக்கு. அப்போது எதிர்பாராத விதமாக அது பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள நுழைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதை பாகிஸ்தான் ராணுவம் பறிமுதல் செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வருது. மறுபக்கம் இந்திய ராணுவம் தரப்புல ட்ரோனை திரும்ப பெறும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. விரைவில் இது தொடர்பாக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்துடன் ராணுவ நடவடிக்கைகளின் தலைமை இயக்குனர் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எல்லை பகுதியில் இது போன்ற சலசலப்புகள் நடப்பது இது முதல் முறையல்ல. கடந்த புதன்கிழமை இதே போல பஞ்சாயத்து ஒன்று வெடிச்சிருக்கு. அதாவது இந்திய விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானம் ஒன்று ராஜஸ்தானுடைய ஜெய்சால்மர் மாவட்டத்தில் இருக்கும் பொக்ரான் பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்திருக்கு. அப்போது எதிர்பாராத விதமாக குண்டு ஒன்று பாகிஸ்தான் எல்லையொட்டிய பகுதியில் விழுந்திருக்கு. இது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா குண்டு விழுந்த இடம் வெட்ட வெளி அப்படிங்கிறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல. இதனை தொடர்ந்து தான் இன்னைக்கு இரண்டாவது சம்பவம் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் வெள்ளத்தால லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வங்கதேசத்துல பன்னெண்டு மாவட்டங்கள்ல கடுமையான வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. முப்பத்தாறு லட்சம் மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் தண்ணீர்ல மூழ்கி இருக்கு. மக்கள் கூரைகள்ல சிக்கி தவிக்கிறாங்க. மழை வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட விபத்துக்கள்ல இதுவரைக்கும் பன்னெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சொல்லப்படுது. தொலைத்தொடர்பு மூடப்பட்டதுனால அதிக தகவல்கள் கிடைக்கல. கலிதா ஜியாவுடைய பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் சில தலைவர்கள் உள்பட இடைக்கால அரசாங்கத்துடைய சில தலைவர்களும் இந்த வெள்ளத்துக்கு வந்து இந்தியாவை குற்றம் சாட்டுறாங்க.
வங்கதேசத்துடைய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்துடைய ஆலோசகர் நஹீத் இஸ்லாம் அவர்கள் India எச்சரிக்கை இல்லாமல் தண்ணீரை விட்டு வெளியேற்றியது இது மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல திரிபுராவில் கோமதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட தும்பூர் அணையின் கதவை India வேணுமெனே திறந்து விட்டதாகவும் அதனால இவ்வளவு பெரிய வெள்ளம் ஏற்பட்டதாகவும் பிஎன்பி கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் ரூஹில் கபீர் ரிஸ்வி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. வங்கதேச மக்களை பற்றி இந்தியாவுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஊடகங்கள்லையும் இந்தியாவுக்கு எதிரான அலை சமூக ஊடகங்கள்லையும் இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் செய்யப்பட்டுட்டு வருது. ஷேக் ஹசீனாவுடைய விலகல் குறித்து வருத்தமடைந்த India வேண்டுமென்றே வங்கதேசத்துக்கு தண்ணீரை திறந்து விட்டதாக பல பதிவுகள் வைரல் ஆயிட்டு வருது. இந்தியாவை பங்களாதேஷுடைய நண்பர் அப்படின்னு அழைப்பவர்கள் நாட்டுடைய எதிரிகள் அப்படின்னு ஒரு பயனர் எழுதியிருக்கிறாரு. உண்மை என்னன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் வங்கதேசம் வளர்வதை ஒருபோதும் விரும்பல. இந்தியானால வங்கதேசம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக மோசமான வெள்ளத்தை சந்திச்சுட்டு வருது அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. திரிபுரா எரிசக்தி அமைச்சர் ரத்தன்லால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட வரம்பை விட அதிக தண்ணீர் இருக்கும்போது அது தானாகவே வெளியேற தொடங்கும். அந்த வகையில தான் டம்பூர் அணை வடிவமைக்கப்பட்டிருக்கு. அணையுடைய வாயில எதுவும் திறக்கப்படவில்லை அப்படின்னும் அவர் சமூக ஊடகங்கள்ல தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் பதினெட்டு அன்னைக்கு பங்களாதேஷுடைய வெள்ள முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை மையம் வந்து ஆறுகள்ல வந்து நீர்மட்டம் உயரும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதே இந்தியாவுடைய வெள்ள முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை மையம் வந்து இந்த மாதிரியான எந்த தகவலையும் வழங்கல. இதன் விளைவாக தான் பங்களாதேஷுடைய கிழக்கு பகுதி திடீரென வெள்ளத்தால பேரழிவுக்கு உள்ளாயிருக்கு. மேலும் திரிபுராவுல மழை காரணமாக மின்தடை ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக தகவல் தொடர்புல சிக்கல் ஏற்பட்டதாகவும் India வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. India மற்றும் வங்கதேசம் வழியாக பாயும் கோமதி நதியை சுற்றியுள்ள பகுதியில இந்த ஆண்டு அதிக மழை வந்து பெய்துள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு தரப்பிலுமே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நதி வெள்ளம் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளிலும் இருக்கும் மக்களை பாதிக்கும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். இதை சமாளிக்க இரண்டு நாடுகளுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வங்கதேசத்தில் ஏற்பட்ட வெள்ளத்துக்கு India வந்து பொறுப்பல்ல அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தும்பூர் அணை வங்கதேச எல்லையிலிருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னும் அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறைந்த உயரமுள்ளாத சுமார் முப்பது மீட்டர் அணையாகும். இது கட்டத்துக்குள்ள செல்லும் மின்சாரத்தை வந்து உருவாக்குது. வங்கதேசமும் திரிபுராவிலிருந்து நாற்பது மெகாவாட் மின்சாரத்தை வந்து பெறுறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல வங்கதேசத்துடைய கிழக்கு எல்லையோர மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு India தான் காரணம் அப்படின்னு அந்த நாட்டுடைய ஊடகங்கள் வந்து செய்திகளையும் வெளியிட்டு வர்றாங்க. வங்கதேச ஊடகங்களுடைய குற்றச்சாட்டை India வந்து திட்டவட்டமாக மறுத்துள்ள நிலையில தான் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. மேலும் ஊடகங்களில் வெளியான தகவல்கள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை அப்படின்னும் கும்டி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் அப்படின்னு இந்திய தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால India மேல தேவையில்லாம எந்த ஒரு பழியையும் போடாதீங்க. ஏற்கனவே இந்தியாவை பகைத்ததுனால வங்கதேசத்துடைய பிரதமர் ஷேக் ஹசீனாவை நீங்க விரட்டி அடிச்சதுனால தான் இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு.
அதனால இனிமேலாவது திருந்தி India கூட ஒத்து வர்றதுக்கு பாருங்க. அதை விட்டுட்டு நான் வந்து சமாளிச்சிருவேன், இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவை எதிர்த்தும் நான் வந்து எல்லாம் செஞ்சிருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாதாரண ஒரு வெள்ளத்தை வந்து உங்களால் சமாளிக்க முடியலை. இது போல ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் வந்துச்சுன்னா உங்களால் எப்படி சமாளிக்க முடியும்? அதனால வாயை மூடிட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசாம India சொல்றதை கேட்டுட்டு நடந்துக்கோங்க அப்படிங்கிற விதமாக இந்தியாவில் இருக்கும் பலரும் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தியும், வங்கதேசத்துக்கு India உதவணுமா வேண்டாமா, ஷேக் ஹசீனாவை விரட்டி அடிச்சிட்டாங்க, அவருக்கு பதிலாக இடைக்கால அரசு இருக்கு, அவங்களுக்கு India உதவணுமா வேண்டாமா அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.